விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட ஒரு சில நாட்களே உள்ள நிலையில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி தீவிரம். ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி திதியில் தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டும் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் தீவிரம் காட்டி வருகின்றனர். அதைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேளூர் அடுத்த நடுப்பட்டி கிராமத்தில் விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி தீவிரமடைந்து வருகிறது. இந்நிலையில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. இங்கு வலம்புரி விநாயகர், பஞ்சமுக விநாயகர், நர்த்தன கணபதி, ராஜகணபதி உள்ளிட்ட பல்வேறு வகையான விநாயகர் சிலைகள் உள்ளன. இங்கு அரை அடி உயரம் முதல் 10 அடி உயரம் வரை விநாயகர் சிலைகள் 12,000 ரூபாய் மதிப்பிலான விநாயகர் சிலைகள் உள்ளன. இதில் அரசின் விதிமுறைகள் படி சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு களிமண், கிழங்கு மாவு, பேப்பர் கூழ் ஆகியவற்றை கொண்டு நீர்நிலைகளில் எளிதில் கரையும் வகையில் ஆகம விதிப்படி விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுகின்றன. ரசாயன பூச்சிகள் ஏதுமின்றி நீர்கள் மாசுபடாத வகையில் சிலைகள் தயாரிக்கப்படுகிறது. இப்பகுதியில் 1000த்திற்கும் மேற்பட்ட தயாரிக்கப்படும் விநாயகர் சிலைகள் பல்வேறு மாவட்டங்களுக்கு விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் நடுப்பட்டி கிராமத்தில் நம்ம விநாயகர் சிலைகளை ஒரு 15 வருஷமாக இங்கே தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நம்ம இங்கே வந்து களிமண் சிலைகளும் பேப்பர் கூழ் அப்புறம் கிழங்கு மாவுகளை முதல் கொண்டு நம்ம சிலைகளை வடிவமைச்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிஓபியிலான சிலைகளை செய்யக்கூடாது, அது நீர்நிலைகளுக்கு மாசுபடுத்தும் வகையில் இருக்குது, அதனால் அதை செய்யக்கூடாதுன்ட்டு தமிழ்நாடு அரசு அதை தடை செஞ்சுருக்காங்க. நாங்கள் அதனால் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கிழங்கு மாவு சிலைகளையும் பேப்பர் மாவு சிலைகளையும் அப்பயே நாங்கள் தயாரித்து ஒரு அடி முதல்ல 3 அடி வரும் மண் சிலைகளை தயாரித்து கொடுத்துட்டு இருந்தோம். அது வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால இப்போ கிழங்கு மாவு, பேப்பர் கூழ் இது முதலியவற்றை கொண்டு வெயிட்டு கம்மியாக இருக்கிற பட்சத்தில் இந்த சிலைகளை வடிவமைச்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம இந்த சிலைகளுக்கு பண்ணக்கூடிய வர்ணங்கள் பார்த்திங்கன்னா எல்லாருமே வாட்டர் கலருங்க. தண்ணியில் போட்டோன்னா ஈஸியாக கரையக்கூடியது. சுற்றுச்சூழலுக்கும் எந்த ஒரு மாசுபடாத வகையில் நம்ம சிலைகளை ஒரு 15 வருஷமாக அந்த தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலேருந்து 10 அடி வரலும் நம்ம சிலைகள் நிறைய மாடல் நிறையா இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சிங்க வாகனம், மயில் வாகனம், மாடு வாகனம், அன்னப்பறவை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருந்தாலும் இப்போ நம்ம புதுமையாக வந்து ராமரும் லட்சுமணனும் வந்து ஹனுமான் தூக்கிட்டு போவார். இப்போ வந்து நம்ம ஹனுமான் வந்து விநாயகரையும் முருகனையும் தூக்கிட்டு போகிற மாதிரி இந்த தடவை நம்ம புதுசாக ட்ரை பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பிஓபியில் செய்யக்கூடிய பாம்பே மாடலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிஓபியில் தான் அது நல்லா ஃபினிஷிங் வரும். ஆனால் நம்ம இந்த வருஷம் அதை புதுமையாக ட்ரை பண்ணி பாம்பே மாடல் சிலைகளை வந்து நம்ம கிழங்கு மாவுலே ஸ்பெஷலாக வந்து கிழங்கு மாவில் நம்ம தனியாக இந்த தடவை வடிவமைச்சு சிறப்பாக கொடுத்துட்ருக்குறோங்க.